புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். அன்பு தோழியே, புள்ளும் சிலம்பினகான் காலை நேரம் ஆகிவிட்டதால் பறவைகளின் கூட்டிலிருந்து உண்டாக்கும் சத்தத்தை கேள். புள்ளரையன் கோயிலில் பறவைகளின் அரசனான கருடனை வாகனமாக கொண்டவனின் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பெருமாளின் கோயிலில் வெள்ளை நிறச் சங்கின் பேரொலியை கேட்கவில்லையா? பேய்முலை நஞ்சுண்டு அரக்கி பூதனை கொடுத்த விஷப்பாலை குடித்து அவளுக்கே மோட்சத்தை கொடுத்தவன். கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி வஞ்சகமாக வண்டிச் சக்கரம் வடிவில் தன்னை கொல்ல வந்த சகடாசுரனை தன் காலால் உதைத்து அழித்தவன். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை திருப்பாற்கடலில் ஆதிசேஷனாகிய பாம்பணையில் யோக நித்திரை கொண்டிருப்பவன். உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். இத்தனை பெருமைகளை கொண்ட பரந்தாமனை முனிவர்களும் யோகிகளும் அவனை மனதினில் இருத்தி அரி அரி என்று போற்றி வழிபடும் பேரரவத்தை கேட்டு உள்ளம் குளிர உடனே நீ எழுந்து வா என்று ஆண்டாள் தன் தோழியை இப்பாசுரத்தில் அழைக்கிறார். அதாவது உலக மக்கள் அறியாமை என்னும் பேருறக்கத்திலிருந்து எழுந்து இறைவனின் திருப்பெயர்களை கேட்டு உள்ளம் குளிருங்கள் என்று ஆண்டாள் அழைக்கிறார். உலகை படைத்தவன் இறைவன், அதனை இயக்குவதும் அவனே. ஆனால் நாம் இந்த உண்மையை எப்போதும் மனதில் வைத்திருக்காமல் அறியாமை என்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறோம். அந்த அஞ்ஞானம் நீங்கி நாம் நல்ல விதமாக வாழ்வை அமைக்க இறைவனின் திருப்பெயர் நமக்கு வழிகாட்டுகின்றது. எப்போதும் இறைவனின் திருப்பெயர் நம் மனதை விட்டு நீங்காது இருந்தால் நமது மனம் நற்குணங்கள் நிறைந்து குளிர்ந்து இருக்கும் என்பதை ஆண்டாள் இப்பாசுரத்தில் கூறுகிறார்.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத் தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.